அது மட்டும் இல்லாம இங்க நடந்த சம்பவம், ஒன்னாவது படிக்கிற ஒரு சிறுமிக்கு கொடுத்த தொல்லை, பாலியல் தொல்லை, அந்த குழந்தை பெற்றோர்கிட்ட சொல்லக்கூடாது என்று மிரட்டி அந்த பிள்ளை மருத்துவர் சொன்ன பிறகுதான் அந்த விவரமே தெரிய வந்திருக்கு. இதனால் மக்கள் கொதித்தெழுந்து ஆயிரக்கணக்கான பேர்கள் இந்த தெருவிலே வந்து போராட்டம் நடத்தி மறியல் செய்து இந்த ஆட்சியாளர்களை எதிர்த்து ஆர்ப்பாட்டம் நடத்தி இருக்கிறார்கள். இதுக்கு யார் பொறுப்பு? முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் தலைமை உள்ள ஆட்சி பொறுப்பு, தனிப்பட்ட முறையில் முதலமைச்சர் ரங்கசாமி பொறுப்பு, உள்துறை அமைச்சர் என்ற முறையில் சட்டம் ஒழுங்க பாதுகாக்க முடியாத நமச்சிவாயம் பொறுப்பு. அது மட்டும் இல்லாம இந்த துறையினுடைய இந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் சபாநாயகர் திரு ஏம்பல செல்வம் அவர்களும் பொறுப்பு. 24 மணி நேரம் ரங்கசாமியே கூட இருக்கிற இந்த ஏம்பல செல்வம் தொகுதி மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியல. இந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் காவல்துறை மெத்தனமாக இருந்து விட்டது. காவல்துறை உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை, குற்றவாளிகளை கைது செய்யவில்லை. சம்பந்தப்பட்டவர்கள் யாராக இருந்தாலும் சரி, பாரபட்சமின்றி விசாரணை நடக்க வேண்டும் என்று சொன்னால் சிபிஐ விசாரணை வச்சாதான் இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் உண்மை வெளியே வரும். சம்பந்தப்பட்டவர்கள் யார், யார் பின்னணியில் இருக்கிறார்கள், ஆசிரியர்கள் இருக்கிறார்களா, மற்றவர்கள் இருக்கிறார்கள் என்பது தெரியும். அது மட்டுமல்ல, இப்ப ஒரு இன்னைக்கு காலையில ஒரு சம்பவம் நடந்திருக்கு. பெற்றோர்கள் என்ற போர்வையில கொஞ்சம் பேர் வந்து, பிள்ளைகள் என்ற போர்வையில சிலர் வந்து இந்த பள்ளிக்கூடத்தை திறக்கணும்னு சொல்லி ஆர்ப்பாட்டம் நடத்திருக்கிறாங்க. இது வந்து எரியிற தீயில எண்ணெய் ஊத்துற வேலை. மக்கள் கொய்த்திருக்கு எழுந்திருக்கிற சமயத்தில் இந்த பள்ளிக்கூடத்தை திறக்கணும்னு சொல்லி ஆட்களை அழைத்து வந்து பணம் கொடுத்து அழைச்சு வந்து ஆர்ப்பாட்டம் செய்ய வச்சிருக்கிறது இது பெரிய கொடுமை. இதுக்கு வந்து சபாநாயகர் வந்து பதில் சொல்லி ஆகணும், ஏம்பல செல்வம் பதில் சொல்லி ஆகணும். இதுக்கு இதை அவர் அங்கீகரிக்கிறாரா? சபாநாயகர் வந்து இந்த வழக்கை மூடி மறைச்சதை ஏத்துக்கிறாரா? அவர் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துறதுக்கு தூண்டி விட்டது யாரு? இதை சொல்லணும். அது மட்டும் இல்ல, இத நீதி அதாவது பாரபட்சமின்றி விசாரணை நடக்கணும்னு சொன்னா சிபிஐக்கு இந்த வழக்கு அனுப்பணும். ஏற்கனவே நம்ம அனுப்பி இருக்கிறோம். சோலை நகர் வழக்கு சிபிஐக்கு போயிருக்கு. அதே போல இதை அனுப்பணும். ஒண்ணு. ரெண்டாவது, அந்த சம்பந்தப்பட்ட குழந்தைக்கு நிவாரணம் கொடுக்கணும். மூன்றாவது, இது சம்பந்தமா காவல்துறை இங்க இருக்கிறாங்க பாருங்க, இந்த காவல்துறை எல்லோரையும் கூண்டோட மாத்திட்டு புதுசா காவல்துறை அதிகாரிகள் வரணும். இந்த காவல்துறை அதிகாரியினுடைய மெத்தன போக்கு, கையூட்டு பெறுதல், இதனால வந்து இவ்வளவு பெரிய கலவரம் இங்க ஏற்பட்டு இங்க போராட்டம் நடத்த வேண்டிய விலைக்கு நாம வந்திருக்கிறோம். காங்கிரஸ் கட்சியில பாப்ப நாங்க நடவடிக்கை எடுக்கலன்னு சொன்னா நாங்க மறுபடியும் எங்களுடைய பல கட்ட போராட்டத்தை இந்த விசாரணை முடிகிற வரைக்கும், நடவடிக்கை எடுக்கிற வரைக்கும் தொடர்ந்து நடத்துவோம். அதாவது போஸ்கோ வட்டத்தில் வழக்கு தாக்கல் பண்ணிக்கிற வழக்கு பதிவு பண்ணிக்கிறாங்க. மணிகண்டனை வந்து மணிகண்டன் அந்த காம கொடூரம் அந்த ஆசிரியரை கைது செய்திருக்கிறாங்க. இன்னும் பின்னணி யாரு, ஆசிரியர்கள் இருக்காங்களா, மற்றவங்க இருக்கிறாங்களா என்றதை பார்த்து நடவடிக்கை எடுக்கணும். அதாவது அந்த குழந்தைய வந்து இவ்வளவு நாளைக்கு வெளியில சொல்லாத வச்சதுக்கு யார் பின்னணி?
யார் பின்னணியில அது நடந்திருக்கு? ஏன் அந்த குழந்தை பயந்து போய் சொல்லல? இதுக்கு யார் பின்னணி? யார் அதுக்கு அந்த குழந்தைக்கு அழுத்தம் கொடுத்தது?
பெற்றோர் வரதுக்கு முன்னாடி போலீஸ் வந்துட்டாங்க.
இந்த காவல்துறையை பொறுத்தவரைக்கும் காவல்துறை வந்து குற்றவாளிகளுக்கு சாதகமா செயல்படுது. இது போன்ற கொடுமையை நம்ம பார்க்கலாம். அதுவும் போக்சோ வழக்குல, குழந்தைகள் பாலியல் பலாத்கார வழக்குல காவல்துறையானது குற்றவாளிகளுக்கு சாதகமா செயல்படுது. இதை விட கேவலமான நிலைமை புதுச்சேரி மாநிலத்தில் தவிர வேற எங்கேயும் நடக்காது. அதாவது உள்துறை அமைச்சர் தார்மீக பொறுப்பேற்று ராஜினாமா செய்யணும். ஏன்னா சட்டம் ஒழுங்கு புதுச்சேரியில கெட்டு போனதுக்கு அவர் தான் காரணம். எங்களுக்கு என்ன பயம்னு சொன்னா, இப்ப இருக்கிற அந்த உள்துறை அமைச்சர் இருக்காரு பாருங்க, அவருக்கு மேல ஒரு சூப்பர் உள்துறை அமைச்சர் இருக்காங்க, ஒரு அம்மையார் இருக்காங்க. அவங்க சொன்னாதான் புதுச்சேரியில எல்லாம் நடக்கும். காவல்துறையில அதிகாரிகளை மாத்தணும்னா அவங்கள தான் பார்க்கணும். அது கொஞ்சம் கொஞ்சம் போன கொஞ்ச நாள் போனா தெரியும்.
சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கு? காங்கிரஸ் கட்சியின் தலைவர் நீங்க, மாநிலத்தில் சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கு? இதை பத்தி உங்க கருத்து சார்.
அதாவது நீங்க நல்லா யோசனை பண்ணி பாருங்க. நான் ரொம்ப நாள் வெளியில போல, ஒரு வாரத்துக்குள்ள அதையும் மீறி தான் இன்றைய தினம் இது மாதிரி நடந்திருக்குத. வெளியில வந்து அது சம்பளம் வாங்குற ஒரு ஆசிரியர், அந்த ஆசிரியர் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் அந்த தலைமை ஆசிரியருக்கோ இல்லை அந்த இருக்கக்கூடிய நிர்வாகிக்கோ தெரியாம இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்படி தெரிஞ்சிருந்து அது நிர்வாகத்துல சொல்லாம இருந்தது என்ன காரணம்? அந்த நிர்வாகம் இதுல ஈடுபட்டிருக்கின்றதா என்பதுதான் கேள்வி. அந்த நிர்வாகத்தை மறைப்பதற்காக இன்றைய தினம் இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியினர் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இப்ப நீங்க யோசனை பண்ணி பாருங்க, இப்ப தமிழ்நாட்டுல ஏதாவது ஒரு குற்றம் நடந்ததுன்னா யாரை கைது பண்றாங்க? முதல்ல இடத்துல பாதிக்கப்பட்டவங்க பண்றாங்க, அதாவது குற்றம் செய்தவர்களை கைது செய்கிறார்கள். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நிர்வாகத்தை பண்றாங்க. ஆனா இங்க நிர்வாகத்தையே காணும், ஆளை காணும், எங்க இருக்கிறாரு? ஏன் கைது பண்ணல? அவங்க பேர்ல ஏன் விசாரணை பண்ணல? அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இப்ப இது தொடர் நிகழ்வுன்னு சொல்லலாம். இப்ப என்ன பண்ணணும்? அந்த நிர்வாகத்திலே இருந்து அந்த பள்ளியை உடனடியாக அரசாங்கம் தற்காலிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அங்க இருக்கக்கூடிய ஆசிரியர்களை நீக்கிவிட்டு இடைக்காலத்திலே வேறு ஒரு ஆசிரியர்களை வைத்து அந்த பள்ளியை நடத்தப்பட வேண்டும். அதுக்கு இடைப்பட்ட காலத்திலே யாராவது ஒரு கமிஷனோ இல்லை ஒரு போட்டு அங்க இருக்கக்கூடிய மற்ற மாணவர்கள் குழந்தைகள் பாதிக்கக்கூடாது இல்லையா? அதுக்கு உண்டான நடவடிக்கை ஏன் எடுக்கல? எடுக்கணும் இல்லையா? ஏன் எடுக்கல? என்ன காரணம்னா அந்த நிர்வாகம் அதற்கு அனுமதி தரவில்லை.
அந்த நிர்வாகம் என்ன நினைக்குது, தாங்கிட்ட தான் இருக்கணும் எல்லாமே, தன்னை விட்டு போயிடுச்சுன்னா இன்னும் வந்து அங்க இருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள்லாம் வெளியில வரும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆகவே உடனடியாக இந்த அரசாங்கம் செய்ய வேண்டியது அந்த நிர்வாகத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும், அந்த நிர்வாகியை கைது செய்ய வேண்டும், அதற்கு உடந்தையாக இருந்த மற்ற ஆசிரியர்களையும் கைது செய்ய வேண்டும். அதற்கு மேலாக மீதம் இருக்கக்கூடிய குழந்தைகள் ஏதாவது பாதிக்கப்பட்டிருக்கின்றன என்று பார்க்க வேண்டும். அவர்களுக்கு மனநிலை பாதிக்காமல் இருப்பதற்கு உண்டான அந்த வைத்தியத்தை அவர்களுக்கு தர வேண்டும். இது வந்து முக்கியமானது. இதை வந்து செய்யணும். இது இந்த செய்யாத காரணமாக தான் இன்னைக்கு ஒரு குழப்பம். இப்ப என்னன்னா, எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு பெற்றோர்களுடைய ஒரு தாக்கம், ஐயோ நாளைக்கு பரீட்சை இருக்கு, நாளைக்கு எது எழுதணுமே அப்படின்னு எல்லாருடைய தாக்கம் தான், பெற்றோருடைய தாக்கம். அந்த தாக்கத்துக்கு இந்த அரசாங்கம் என்ன பதில் சொல்லுது சொல்லணும் இல்லையா? அரசாங்கம் எடுத்துக்கோ, நடத்து, எல்லாம் கிளியர் ஆனதுக்கு அப்புறம் யார் சரியா இருக்காங்க அவன்கிட்ட கொடுத்துட்டு வெளியில வந்துடு, அதுதானே செய்யணும். ஆனா ஏன் செய்யல இந்த அரசாங்கம், ஏன் செய்ய மாட்டாங்க அப்படின்னு சொன்னா, இந்த அரசாங்கமே அந்த நிர்வாகத்திற்கும் குற்றம் செய்தவர்களுக்கும் முழுமையாக ஆதரவாக இருக்கின்றார்கள். இதைத்தான் நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இதைத்தான் நாங்கள் செயல்படுத்த வேண்டும். அதாவது குறிப்பா அந்த குழந்தைகளுக்கு பாதுகாப்பு, மற்றவர்களை பாதித்திருந்தால் அவர்களுக்கு உண்டான நிவாரணம், மற்ற குழந்தைகள் பாதிக்காமல் இருப்பதற்கு உண்டான நடவடிக்கை, இதைத்தான் நாங்கள் கேட்கிறோம். அதனால இதை உடனடியாக இந்த அரசாங்கம் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.